VIZHITHULIயின் வணக்கங்கள். இப்போ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதிச் சட்டம் எம்ஜிஎன்ஆர்ஜிஏ, கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலை. ஸோ நூறு நாள் வேலைன்னு சொன்னால் தான் பொதுவாக தெரியக்கூடியது. இந்த நூறு நாள் வேலையில் ஒரு மாற்றம். ஸோ அது என்ன மாற்றம்? அதே போல் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம்ங்கிற இந்த எம்ஜிஎன்ஆர்ஜிங்கிற இந்த பேரையும் வந்துட்டு இப்போ மாற்றம் செய்திருக்கிறாங்க. ஸோ அப்படி மாற்றம் செய்யப்பட்டு இதில் அனைவருக்கும் வேலை கொடுக்கப்பட வேண்டிய கட்டாயமாக்கப்பட்டுள்ளதா? இதில் மத்திய மாநில அரசுகளின் கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு? ஸோ ஒருவேளை வேலை கொடுக்கப்படவில்லை என்றால் அதற்கு என்ன செய்வது? அதே போல் நூறு நாள் வேலை நூறு நாள் வேலை தானா, இல்லை நாட்களை கூட்டியிருக்கிறாங்களா? இப்படியான பல விடயங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம்ங்கிறது கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யவும் இந்திய அரசால் கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான ஒரு திட்டம் தான் இது. ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இருபது வருடம் வந்துட்டு இந்த சட்டம் இந்தியா முழுமைக்குமான கிராமப்புற பகுதிகளுக்கு வந்துட்டு ஒரு பயனுள்ள ஒரு சட்டமாக இருக்குது. இந்த சட்டத்தில் நம்ம சில விஷயங்கள் சொல்லுவோம். எப்போ இந்த நூறு நாள் வேலைன்னு வந்துச்சோ அப்போவே விவசாயம் பார்க்கக்கூடியதுக்கு ஆள் கிடைக்காம போச்சு. அப்போல்லாம் விவசாயம் வந்துட்டு ஒன்று விட்டு ஒன்று தொடர்ந்து வந்துட்டு பயிர் ப நெல் பயிரிட்டு அதுக்கடுத்து கடலை, எள், அடுத்து கத்தரி, மிளகாய் இப்படியான தொடர்ந்து பயிரிட்டுக்கிட்டே வந்திருந்த காலகட்டத்தில் இப்போ அதெல்லாம் இல்லை, நெல் மட்டும்தான். அதுவும் வந்துட்டு காலங்கள் இப்போ மூன்று மாதமாக மாறி போச்சு. ஸோ அப்படியான இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனாலும் இந்த நூறு நாள் திட்டம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் கிராமப்புறம் மக்கள் எல்லாருமே நகரத்தை நோக்கி வந்திருப்பாங்க. இன்னும் கிராமங்கள் கிராமமாக இருப்பதற்கு காரணம் இந்த நூறு நாள் சட்டம் தான். ஏன்னா இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் அங்கே இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, பெண்களுக்கு, ஸோ இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை, யாரையும் எதிர்பாராமல் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை தரக்கூடிய ஒரு எம்ஜிஎன்ஆர்ஜிஏ சட்டம். இப்போ இந்த சட்டத்துக்கு என்ன ஆச்சு? எதுவும் நடந்துருச்சா அப்படின்னா நீங்கள் அப்போல்லாம் ஒன்றும் பயப்பட ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த சட்டத்தினால சில வரையறை செஞ்சுருக்காங்க. இதனால் மக்களுக்கு எதுவும் பாதிப்பா அப்படிங்கிறது அது நடைமுறைப்படுத்தப்படும் போது தான் அது என்னங்கிறது தெரிய வரும். ஆனால் இப்போ அந்த சட்டத்தில் எப்படி இருக்குது? இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஸோ இந்த மாதத்தின்படி திட் இத்திட்டத்தில் வந்து சில முக்கிய மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த திட்டத்துக்கு எம்ஜிஎன்ஆர்ஜிங்கிற இந்த திட்டத்துக்கு பெயர் மாற்றமும் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. இந்த எம்ஜிஎன்ஆர்ஜினா பொதுவாக என்ன நோக்கம்? ஒரு நிதியாண்டில் ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் நூறு நாட்கள் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். இதில் ஊதியத்துடன் கூடிய வேலைவாய்ப்பை வந்துட்டு வழங்குவது தான் இது இந்த சட்டத்துடைய முக்கிய நோக்கம். ரைட்டுங்களா? இப்போ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்கள் வாங்கும் திறனை வந்துட்டு அதிகரித்து வறுமையும் இதனால் ஒழியுது அப்படிங்கிறது ஒரு காரணம். அதே போல் நீடித்த சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதாவது ஏரி தூர்வாறுதல், சாலை அமைத்தல், மரம் நடுதல், இப்படியான பணிகளை வந்துட்டு இந்த கிராமப்புற உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு இந்த சட்டம் வந்துட்டு பயன்படக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த சட்டத்திற்கு தகுதிகள் எதுவும் விண்ணப்பிக்கும் முறை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு பதினெட்டு வயது நிரம்பிய எவர் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் விண்ணப்பதாரர் சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சியில் வசிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். ரைட்டுங்களா? குஞ்சங்குளம் ஊராட்சி இருக்குது. இப்போ குஞ்சங்குளம் ஊராட்சி இல்லாமல் சிறுமலைக்கோட்டை ஊராட்சியில் உள்ளவங்களுக்கு வந்து இங்கே வேலை கொடுக்க மாட்டாங்க. அந்தந்த ஊராட்சியை சார்ந்தவங்களுக்கு தான் இங்கே வேலை உண்டு. ரைட்டுங்களா? அதே போல் வேலை அட்டை, அதாவது தகுதியுள்ள நபர்களுக்கு வந்துட்டு கிராம ஊராட்சி புகைப்படம் ஒட்டி உங்களுக்கு வேலை அட்டை வந்துட்டு இலவசமாக அதை கொடுத்துருவாங்க. பல இடங்களில் வந்துட்டு அதுக்கு பத்து ரூபா கூட இருபது ரூபா கொடுன்னு கேட்கக்கூடிய அந்த புகார், அந்த புகார்கள்லாம் வர்றதை நம்ம பார்த்துருப்போம். அப்போ ஜாப் கார்டு அந்த அட்டை வந்துட்டு இலவசமாக தரணும் அப்படிங்கிறது தான். இதில் வேலை கோரி நீங்கள் இப்போ இங்கே விண்ணப்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் பதினஞ்சு நாட்களில் வந்துட்டு வேலை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்படி எதுவும் கிராமங்களில் விண்ணப்பிக்கிறாங்களா? இல்லை. அந்த பணித்தள பொறுப்பாளர், களப்பணியாளர், அந்த களப்பணியாளரே எந்த பகுதிக்கு வேலை கொடுக்கணுமோ அவங்க ஒரு பேரை எழுதுகிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி வாங்கி அவங்க வேலை நடத்துகிறாங்க. ஆனால் வேலை வேண்டும்னு யாரும் மக்கள் போய் கோரிக்கை வச்சு கொடுத்துருக்கீங்களா, மனு கொடுத்துருக்கீங்களா, விண்ணப்பம் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னா, ஆனால் அது கொடுக்கணுங்கிறது தான் இந்த சட்டத்துடைய விதி. ஆனால் அது யாரும் செய்கிறதில்ல. ஏன்னா அது செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு சில பெனிஃபிட் இருக்குது. அது என்ன, ஏன் இதை கொடுக்கணும், கொடுத்து உங்களுக்கு ஒரு வேளை வேலை கொடுக்கலைன்னா உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அதை நீங்கள் இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இதில் முக்கிய அம்சம் பார்த்திங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ஒரு ஊதியம், ஒரு நாள் ஊதியம் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறாக வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த ஊதியம் கொடுக்கும்போது அப்போ அந்த கிராமத்தை எந்த அளவிற்கு வந்துட்டு ஒரு பசுமையான ஒரு கிராமம் மாற்றலாம். சரி, அதெல்லாம் நடக்குதான்னு நீங்களே உங்களை மனசாட்சியை தொட்டு கேட்டுக்கோங்க. இதில் ஊதியமானது பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் வங்கி கணக்கில் தான் நேரடியாக, ரைட்டுங்களா? ஸோ அதில் தான் செலுத்தப்படுது அப்படிங்கிறது தான், அதுதான் பண்ண அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆதார் அடிப்படையிலான இந்த பணப்பட்டுவாடா ஏபிபிஎஸ்ங்கிறது இது மூலியமாக வந்துட்டு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அப்போ ஆதார் அடிப்படைங்கிற போது உங்கள் ஒருத்தருக்கு வந்துட்டு எத்தனை வங்கி கணக்கு வேணாலும் இருக்கலாம். அதில் ஏதாவது ஒரு வங்கி கணக்கில் வந்துட்டு ஏபிபிஎஸ் மெத்தடில் வந்துட்டு உங்களுக்கு அந்த பணம் பட்டுவாடா ஆயிரும். அப்போ நீங்கள் கேட்பீங்க, நான் வந்துட்டு ஏற்கனவே ஐஓபி பேங்குகளில் வங்கி கணக்கு கொடுத்தேன், அதில் தான் பணம் எடுத்துக்கிட்டு இருந்தேன், அதில் ஏறவே இல்லையே. உங்களுக்கு இன்னொரு அக்கௌண்ட் இருக்கும், ஒருவேளை போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் இருக்கும். பொதுவாகவே போஸ்ட் ஆஃபீஸில் இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் அக்கௌண்ட்டு அது இருந்தால் மற்ற வங்கியில் வந்துட்டு அந்த பணம் வந்துட்டு பட்டுவாடா ஆகிறதில்ல.
கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய எந்த பணமாக இருந்தாலுமே, ஓஏபி பணமாக இருந்தால் கூட அது வந்துட்டு இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வங்கி கணக்கில் தான் வந்துட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் ஸ்டேட் பேங்கு, கனரா பேங்கு அதில் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற வங்கியை பற்றிலாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ உங்களுக்கு எந்தெந்த வங்கி இருக்கோ அதில் எதில் முன்னுரிமை அப்படிங்கிறது, எந்த வங்கி இப்போ கணக்கில் வேணாலும் உங்களுக்கு பணம் பட்டுவாடா ஆகலாம், ரைட்டுங்களா? அதே நேரத்தில் இங்கே வந்துட்டு அந்த ஆண் பெண் அப்படிங்கிறதெல்லாம் பாகுபாடெலாம் இல்லை, எல்லாருக்குமே இருபாலருக்குமே ஒரே ஊதியம் தான், சரிங்களா? இந்த பொதுவாக வந்துட்டு வசிக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள வந்து இந்த வேலை வந்துட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஒரு வேளை அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா பத்து சதவீதம் கூடுதல் ஊதியம் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்போ உங்களுக்கு வழங்கக்கூடிய ஊதியத்தோட ஒரு பத்து சதவீதம், முந்நூற்றி முப்பத்தி ஆறில் பத்து சதவீதம் கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ முப்பத்தி மூணு ரூபா ஆறு பைசா. ஸோ இதுவும் சேர்ந்து உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறது, ரைட்டுங்களா? இதெல்லாம் சரி, நீங்கள் சொன்னீங்கல்ல இப்போ ஏதோ மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, அப்படி என்ன மாற்றம்? இப்போ மத்திய அரசு பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வந்துட்டு மறுசீரமைப்பு செஞ்சு புதிய பெயரில் வந்து இப்போ மசோதா வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. பெயரை தான் மாற்றிருக்காங்களா அப்படின்னு தோணுதா? இருங்க, முழுமையாக கேளுங்க. இப்போ இந்த புதிய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஜ்ய பாவு கிராமின் ரோஜ்கர் யோஜனா, பிபிஜிஆர்ஒய் அப்படிங்கிறது, ரைட்டுங்களா? இப்படி சொல்லும்போது நம்ம சரியாக உச்சரிக்க முடியல இல்லை, அதுக்கு தான் இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா விக்ஜித் பாரத் அப்படிங்கிறாங்க. அதாவது விக்ஜித் பாரத் கேரண்டி ஃபார் ரோஜ்கார் மற்றும் ஆஜீவிகா மிஷன், விக்ஜித் பாரத் ஜி ராம் ஜி அப்படிங்கிறது, ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக இந்த புதிய பேர் வந்துட்டு அழைக்கப்பட இருக்குது. இதில் வந்துட்டு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ தமிழ்நாடு அரசே என்ன சொன்னாங்கன்னா, நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாளாக மாற்றப்படணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் மாற்றுறதெல்லாம் அப்புறம், நாங்களே மாற்றுறோம்னு சொல்லிட்டு இப்போ பெயர் மாற்றம் செய்த உடனே இந்த நூறு நாள் வேலைங்கிறத நூற்றி இருபத்தி ஐந்து நாள் அப்படின்னு மாற்றிருக்காங்க. இல்லை, சிலர் வந்து சிரிப்பீங்க, இந்த நூறு நாளே எங்களுக்கு முழுசாக கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் வேலை பார்க்குறதே ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் எங்களுக்கு வேலையே வருது, இதில் எங்கிட்ட எங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி நாள் அப்படிங்கிறீங்களா? ஆனால் அதற்கும் வழி இருக்குது. ஸோ அதுதான் நீங்கள் கவனிக்கக்கூடியது. இப்போ நூற்றி இருபத்தஞ்சி நாள்னு சொல்லியாச்சு, இப்போ வேலை கொடுக்கலைன்னா அது இருக்கு இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விதிமுறையில் இந்த நிதியுதவி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்துட்டு இந்த நூறு நாள் எம்ஜிஎன்ஆர்ஜி திட்டம் படி பார்த்திங்கன்னா மத்திய அரசே பணம் கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த புதிய மசோதாவின்படி இந்த திட்டத்தில் வந்து செலவில் ஒரு பகுதியை, அதாவது நாற்பது பெர்சன்டேஜ் மாநில அரசும் ஏற்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, மத்திய அரசு அறுபது பெர்சன்டேஜ், மாநில அரசு நாற்பது பெர்சன்டேஜ். அதாவது அந்த வேலையில் நடக்கக்கூடிய அந்த பணியை பொறுத்து அது வழங்கப்படணும் அப்படிங்கிறது. அப்போ மாநில அரசுக்கு நாற்பது பெர்சன்ட்டுக்கிட்டு இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ தான் பலருக்கும் வந்துட்டு அப்போ எப்படியாக இந்த பணி இருக்க போகுது, ரொம்ப அழுத்தம் கொடுக்க போகிறாங்களா? ஏற்கனவே பல கிராமங்களில் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய இந்த வேலை திட்டம் இப்போ விபி ஜி ராம்ஜிங்கிற இந்த பேரில் அழைக்கும் போது இதில் வந்துட்டு மாநில அரசும் மத்திய அரசும் நேரடியாக பங்கு பெறதுனால என்ன இருக்க போகுதோ அப்படிங்கிறது. சரி, இது மட்டும்தானா?
ஏன்னா இது அரசியல் சார்ந்து பல விமர்சனங்கள் இருக்குது, அது வந்துட்டு அரசியல் சார்ந்தது. ஆனால் பொதுமக்களாகிய கிராமப்புற மக்களாகிய உங்களுக்கு இது எப்படியாக பயன்பெறும் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் வந்துட்டு உங்கள் கிராமத்தில் வேலை பெற விரும்பினா உங்கள் ஊராட்சியில் உள்ள ஊராட்சி செயலாளரையோ அல்லது வார்டு உறுப்பினரையோ அணுகி வந்துட்டு நீங்கள் வேலை அட்டைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ இதுதான் விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறை. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த புதிய திட்டத்தில் வந்துட்டு ஒரு விடயம் சேர்த்துருக்குறாங்க. பதினைந்து நாட்களில் உங் நீங்கள் வேலை கேட்டு வேலை வழங்கலைன்னா இந்த புதிய திட்டத்தின்படி வேலையின்மை உதவித்தொகை வழங்கப்படுது. இது என்ன புதுசாக இருக்குது இல்லையா? அதாவது இந்த புதிய மாற்றங்கள் படி பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் தற்போது வந்துட்டு இந்த விபி ஜிராம்ஜி மாற்றப்பட்டதில் வேலையின்மை உதவித்தொகை வந்து பெறுவதற்கான சில தகுதிகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு வேலை கேட்டு படிவம் ஆறு ஃபார்ம் ஆறை வந்துட்டு முறையாக விண்ணப்பித்திருக்க வேண்டும். நான் அதுக்கு தான் முதல்ல சொன்னேன், நீங்கள் இது வரைக்கும் விண்ணப்பிச்சிருப்பீங்களா? அவங்களா களப்பணியாளராக எழுதி அவங்க ஒரு வேலையை வைப்பாங்க, போவீங்க. ஆனால் இது முறையாக நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கணும். ரைட்டுங்களா? விண்ணப்பித்ததுக்கான ரசீது அதை வந்து ஊராட்சி அலுவலகத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பெற வேண்டும். இப்போ அதை க இதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கான ஒரு வாய்ப்பு. இதில் வந்துட்டு வாய்மொழியாக வேலை கேட்பதெல்லாம் வந்துட்டு செல்லாது. ரைட்டுங்களா? அப்போ முறையாக வந்துட்டு இந்த ஃபார்மை வச்சு தான், ஃபார்ம் சிக்ஸை வச்சு தான் நீங்கள் வேலை கேட்கணும். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்கள் தான் இதுக்கான காலக்கெடு. நீங்கள் வேலை கோரிய தேதியிலிருந்தோ அல்லது வேலை கேட்ட தேதியிலிருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அரசு வேலை வழங்கின தவறினால், இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, ஆமாம் வருஷத்துக்கு நாங்கள் நாலு தடவை அஞ்சு தடவை தான் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு இங்கே ரெண்டு மாதம் ஆகி எங்களுக்கு மூணாவது மாதம் தான் வேலையே கிடைக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு நீங்கள் இந்த ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கல, இதில் பதினஞ்சு நாளில் உங்களுக்கு வேலை கொடுக்கணும். அப்படி வேலை கொடுக்க தவறினால் அப்போ தான் உங்களுக்கு வேலையின்மை உதவித்தொகை வந்துட்டு நீங்கள் பெற தகுதியுடையவர் ஆவீங்க. இப்போ இந்த திட்டத்தில் என்ன பயன் இருக்குன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? அப்போ இந்த தகுதி இழப்புக்கும் சில காரணங்கள் இருக்குது. அதுவும் என்னென்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரசு வேலை ஒதுக்கியும் உங்களுக்கு வேலையும் கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்தும் நீங்கள் அந்த பணியில் சேர மறுத்தா அதெல்லாம் வந்துட்டு கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. உங்கள் பேரே எழுதலை அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த உதவி வேலையின்மை உதவித்தொகை கிடைக்கும். நீங்கள் பேர் எழுதியிருக்காங்க, நீங்கள் போகாததுக்கெல்லாம் அரசு பொறுப்பாகாது. ரைட்டுங்களா? உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு நீங்கள் செல்ல தவறினால், ரைட்டுங்களா? ஸோ பேர் எழுதி உங்கள் பேர் என்ன மாதிரில வந்திருந்தாலும் உங்களுக்கு அந்த வேலையின்மை உதவித்தொகை கிடைக்காது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு நீங்கள் போகாமல் இருந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்போவும் உங்களுக்கு கிடைக்காது. அதே போல் உங்கள் குடும்பத்தில் அந்த ஆண்டுக்கான அதிகபட்ச வேலை இப்போ நூற்றி இருபத்தஞ்சி நாள் இருக்கு இல்லையா, இந்த நூற்றி இருபத்தஞ்சி நாள் வந்து ஏற்கனவே முடிஞ்சிருந்துச்சுனாலும் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியாது. ரைட்டுங்களா? ஸோ இதுதாங்க இதோடைய முக்கியமான சாராம்சம். இப்போ உதவித்தொகை எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் முப்பது நாட்களுக்கு தினசரி ஊதியத்தில் வந்துட்டு இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் இந்த உதவித்தொகை வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ரைட்டுங்களா? முதல் முப்பது நாட்களுக்கு. அடுத்து அதுக்கு மேலே முப்பது நாட்களுக்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேலை கொடுக்காம இருந்தால், ரைட்டுங்களா, உங்கள் ஊதியத்தில் இருந்து ஐம்பது பெர்சன்டேஜ், அதாவது உங்கள் ஊதியம்னு என்ன, அரசு நிர்ணயம் செய்திருக்கலையே ஒரு நாள் ஊதியம், அதில் ஐம்பது பெர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதாவது உங்களுக்கு என்ன மாதிரில பேர் எழுதாமல் விடுபட்டிருந்தால் மட்டும்தான், ரைட்டுங்களா, நீங்கள் ஃபார்ம் சிக்ஸு கொடுத்து உங்களுக்கு பெயர், உங்களுக்கு வேலை கொடுக்காம பெயர் எழுதாமல் விட்டுருந்தால் மட்டும்தான் இந்த இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் பயன்பெறலாம். சரிங்களா? இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த பதினஞ்சு நாள், அடுத்த பதினஞ்சு நாள் வந்துட்டு கட்டாயம் ஒவ்வொருத்தருக்கும் வேலை கொடுத்தாகணும் அப்படிங்கிறது தான். அப்போ களப்பணியாளரையும் அதிகப்படுத்தணும், வேலைக்கான இடத்தையும் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ரைட்டுங்களா? இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இந்த புதிய மசோதாவின்படி பார்த்திங்கன்னா இந்த உதவித்தொகையை வழங்குவதற்கான முழு பொறுப்பும் அந்தந்த மாநில அரசையே சாரும். அதையும் பாருங்கள், இது மத்திய அரசு வழங்கியிருந்தால் கூட மாநில அரசு சண்டை போட்டு எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்னு ஏதாவது காரணத்தை சொல்லி வாங்கியாவது கொடுக்க முயற்சி செய்வாங்க. ஆனால் மாநில அரசு தான் இந்த நிதியை ஒதுக்குமா. தாமதம் காட்டினால் இந்த தொகை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். அப்போ மாநில அரசுக்கும் மக்களுக்குமான நேரடி தொடர்பு இருக்கிறதுனால இதில் தாமதம் வந்துச்சுன்னா, ஆனால் என்ன சொல்லுவாங்க, மத்திய அரசு பணம் கொடுக்கல அப்படின்னு தான் அன்னைக்கு சொல்ல போகிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, வேலையின்மை உதவித்தொகை இதுக்கு வந்துட்டு மாநில அரசு தான் அந்த ஒரு தொகையை வந்துட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா, உங்களுக்கு வந்துட்டு பதினஞ்சு நாட்களுக்கு மேலே வேலை வழங்கப்படவில்லை என்றால் உங்கள் வேலை அட்டை, அதாவது ஜாப் கார்டை எடுத்துக்கிட்டு போயிட்டு உங்களோட வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட எழுத்துப்பூர்வமாக நீங்கள் புகார் கொடுக்கணும். ரைட்டுங்களா? இந்த அட்டையிலேயே உங்கள் நீங்கள் எத்தனை நாள் வேலை பார்த்துருக்கீங்க, கடைசியாக இப்போ எத்தனை நாள் நீங்கள் வேலை பார்க்காம இருக்கீங்க உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போயிடும். இன்னொன்று ஃபார்ம் சிக்ஸ் நீங்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா,
அதற்கான ரசீதும் வாங்கியிருப்பீங்க இல்லையா?
இல்லை நீங்கள் தரவே இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. உங்கள் ஊராட்சியில் வேலை வாய்ப்பு கோரி விண்ணப்பிப்பதில் இதற்கான படிவம் ஊராட்சி அலுவலகத்தில் கேட்டாலும் அது உங்களுக்கு அந்த ஃபார்மு கட்டாயம் இனி கொடுத்தே ஆகணும். ரைட்டுங்களா? இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய கூற்று கருத்தினை வந்துட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நன்றி உறவுகளே.
இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த இந்த வேலைவாய்ப்பு திட்டம் என்பது எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபது ஆண்டுகள் கழித்து மத்திய அரசு ஒரு மேக் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு விக்ஷித் பாரத் என்கின்ற புதிய பெயர். முதல் மாற்றம் என்பது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ், நூறு நாள்லேருந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாள். இரண்டாவது மாற்றம் என்பது கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த திட்டம் நூறு சதவீதம் மத்திய அரசு நிதியுதவி கொடுத்து இந்த திட்டம் நடந்து கொண்டிருந்தது. அது இன்றிலிருந்து இந்த புதிய அம்சம் என்பது மத்திய அரசு அறுபது விழுக்காடு பணமும் மாநில அரசு நாற்பது விழுக்காடு பணமும் இதில் போடுவாங்க. இந்த மாநிலத்தில் ஏற்படுத்தக்கூடிய உட்கட்டமைப்பு என்பது அந்த மாநிலத்தினுடைய அசையாத ஒரு சொத்து. இதில் உருவாகக்கூடிய ஒரு ஒரு டேங்காக இருக்கட்டும், ஒரு குளமாக இருக்கட்டும், ஒரு ஏரியாக இருக்கட்டும், அது அந்த மாநிலத்தினுடைய சொத்தாக இருக்கும் பொழுது அந்த மாநில அரசும் நாற்பது சதவீதம் பணம் கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு மட்டுமில்லை, யூபியிலையும் சிக்ஸ்டி ஃபார்ட்டி, தமிழ்நாட்டிலையும் சிக்ஸ்டி ஃபார்ட்டி, அதாவது அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசு. மூன்றாவது, இந்த திட்டத்தில் முதன் முதலாக எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷனை ரூரல் ஏரியாவில், கிராமப்புற ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு ஆண், ஒரு சகோதர சகோதரி எனக்கு இதில் வேலை கொடுங்கன்னு அப்ளை பண்ணி பதினைந்து நாளில் அந்த பஞ்சாயத்து அவர்களுக்கு வேலை கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கம்பல்சரியாக ஒரு பென்ஷன், வேலை இல்லாத பென்ஷன் கம்பல்சரியாக இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கும். இது பெரிய வரப்பிரசாதம். அதில் அப்ளை பண்ணி அவர்களுக்கு வேலை அலோகேட் ஆகலை அப்படின்னா அவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன். இது மேலை நாடுகளில் மட்டுமே இத்தனை காலமாக கேட்டிருக்கோம், பிரான்ஸில் கேட்டிருக்கோம், ஐரோப்பிய நாடுகளில் கேட்டிருக்கோம். அன்றைக்கி இந்தியாவில் முதன் முதலாக இந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாள் திட்டத்தில் வேலை கிடைக்காதவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் இதில் வருது.